அதனால உன்ன மாதிரி கஷ்டப்படுற பேக்ரவுண்ட்ல இருந்து வர ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இனி ஒவ்வொரு வருஷமும் இந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்குறதுக்கான எல்லா முயற்சியும் நீயே எடுக்கணும். அமைச்சர் ராஜாங்கம் கொடுக்கற ஸ்காலர்ஷிப்பை நீ வாங்குவல்ல?
மேடம், அமைச்சர் ராஜாங்க ஐயா வேற யாரும் இல்ல, தமிழ்ச்செல்வியோட மாமனார் தான்.
வாட்? அப்படியா தமிழ் செல்வி?
ஆமா மேம், என் மாமனார் தான்.
டிவோர்ஸ் கேஸ் ஏதோ போயிட்டு இருக்கிறதா சொன்னியே, அவரோட பையன் கூட தான் உனக்கு டிவோர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கா?
ஆமா மேம்.
ஓகே, இருக்கட்டும். அதனால என்ன? அது வேற இது வேற. தேவையில்லாம ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. உங்க மாமனார் ராஜாங்கம் ஒரு அமைச்சரா நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டோட படிப்புக்கு ஸ்பான்சர் பண்றதா சொல்றாரு. நீ உன் சொந்த முயற்சியில நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து இந்த ஸ்காலர்ஷிப்பை நீ வாங்குறதுல எந்த தப்பும் இல்லையே. நீ இங்கிருந்து படிச்சு முடிச்சு போற வரைக்கும் வருஷ வருஷம் அந்த ஸ்காலர்ஷிப் உனக்கு தான் கிடைக்கணும். அதுக்கான சின்சியர் எஃபெக்ட நீ போடணும். என்ன சொல்ற?
கண்டிப்பா மேம், என்னோட முழு உழைப்பை நான் இதில் போடுவேன்.
குட். சரி, நீ கிளம்பு.
Thank you ma'am.
ம்.
ஏய், எங்க போயிட்ட நீ? எவ்வளோ நேரமா உன்னை தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? காலையிலேருந்தே உன்னை பார்க்கவே இல்லை.
காலையில தானே ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஃபங்க்ஷனுக்கான எல்லா வேலையும் தமிழ் கூடயும் அனிதா மேடம் கூடயும் சேர்ந்து நான் தானே பார்த்தேன். அப்புறம் எங்க இருந்து நான் உங்களை வந்து பாக்குறது?
பிரேக் டைம்லயாவது கேண்டீனுக்கு வந்திருக்கலாம்ல.
வந்திருக்கலாம் தான். ஆனா தமிழ் தான் டீன் மேடம் கூப்பிடுறாங்க, வா போய் பார்த்துட்டு வரலான்னு கூட்டிட்டு போயிட்டா. அவங்கள பார்த்துட்டு வர்றதுக்குள்ள பிரேக் டைமே முடிஞ்சு போச்சு. நான் இப்ப கிளாஸுக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ப்ரொஃபஸரே வந்துருவாரு. இப்ப என்ன, இன்னும் ரெண்டு கிளாஸ் முடிஞ்சதும் நானே லஞ்சுக்கு அங்க வர போறேன். அப்புறம் என்ன?
எனக்கு உன்னை பார்க்காம ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா?
என்ன ஒரு மாதிரி இருக்கு?
கஷ்டமா இருக்கு.
ஏன்?
அது அப்படிதான்.
அதான் ஏன்னு கேட்டேன்.
அதாண்டி காதல்.
ம், அப்படியா?
ஆமா, என்னன்னு தெரியல, உன் கூட இருந்து உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல தோணுது.
அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் படிக்கிறேன்னு பக்கத்துல வந்து உட்காருங்க.
ஹே ஜெனி, நம்மளால அதெல்லாம் முடியாதுப்பா. சரி, நீ எப்போ வருவ?
லஞ்ச் டைம்ல நான் வந்து பாக்குறேன்.
அது வரைக்கும் அது என்ன? ஆ, மிஸ் you.
நானும் மிஸ் you.
ஏய் சீக்கிரம் வந்துடுடி.
ஆ சரி ஓகே, டாக்டர் வராங்க, இப்ப வச்சிடுறேன், அப்புறமா பேசுறேன்.
ம்.
அக்கா,
ஆ, என்ன ஈஸ்வரி?
இன்னைக்கு கண்மணியை பொண்ணு பார்க்க வராங்கன்னு கண்மணி கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஐயோ இல்லை ஈஸ்வரி, நான் சொல்ல மறந்துட்டேன்.
என்னக்கா நீங்க, கல்யாண பொண்ணு அவ, இந்நேரம் அவகிட்ட சொல்லிருக்க வேணாமா? இப்படி திடீர்னு போய் சொன்னா அவ பயப்பட மாட்டாளா?
பெரியம்மா, நம்ம கண்மணிக்கு நானும் அம்மாவும் சேர்ந்து ஒரு பட்டு புடவை கொண்டு வந்திருக்கோம். இந்த புடவைய கண்மணி கிட்ட கொடுத்து இதையே பொண்ணு பார்க்க வரும்போது கட்டிக்க சொல்லலாம் பெரியம்மா.
ஆ, புடவை நல்லா இருக்கா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு ஈஸ்வரி, மாம்பழ கலர்ல.
ம் ஆ ஆ சரி வாங்க, நாமளே கண்மணி கிட்ட போய் விஷயத்த சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம் ஆ ம் ம் சரி வாங்க போலாம்.
ம் வாங்க.
கண்மணி,
ம் ஆ அம்மா,
என்ன கண்மணி, என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் சித்தி இருக்கேன், சொல்லுங்க.
கண்மணி, நானும் அம்மாவும் உனக்காக பட்டு புடவை எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த பட்டு புடவைய கட்டிக்கிட்டு தலை நிறைய மல்லிகை பூ வச்சுக்கிட்டு மங்களகரமா ரெடி ஆயிடு, சரியா?
என்ன விசேஷம்க்கா? எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போறோமா?
கோயிலுக்கு போறோமா? இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே பேசிட்டு இரு. இன்னைக்கு சாயங்காலம் சிவகங்கையில இருந்து உன்னை பொண்ணு பார்க்க வராங்க.
மா பாருங்க அவ எப்படி ஷாக் ஆயிட்டான்னு. என்ன கண்மணி, இன்ப அதிர்ச்சியா?
அது ஒன்றும் இல்லை கண்மணி, சித்திக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம். உன்னை அவங்க கோயில பார்த்தாங்களாம். அந்த பையன் கட்டினா உன்னை தான் கட்டுவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறானா. அவங்க இன்னைக்கு சாயங்காலம் குடும்பத்தோட உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்க.
பையன் பேரு நந்தகுமார். உனக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகா இருப்பான். நீ சாயந்தரம் ரெடி ஆயிடுமா? ஆ, உனக்கு ஒத்தாசைக்கு மலர் அனுப்பி வைக்கிறேன், சரியா?
சரி சித்தி.
ம் சரி வாங்க போலாம், வா.
இந்தா, இது சாயங்காலம் கட்டிக்க. ம்
ம் அம்மா
என்ன கண்மணி?
ஓனா.
அம்மா
ஆ, இதோ வரேங்க. அப்பா வேற கூப்பிடுறாரு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீ இந்த புடவை கட்டிட்டு ரெடி ஆயிடு. ஆ வரேன் வரேன்.
அம்மா அம்மா.
கொஞ்சங்கிளி பாட வச்சா கும்மாளமும் போட வச்சா.
வாடி. ஆறுமுகம், ஆறுமுகம்,
அம்மா
ஆ மதுரை சென்ட்ரல் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நல்ல ஆப்பிள், ஆரஞ்சு, வெத்தலை பாக்கு, பழம்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே டவுனுக்கு போயிட்டு நல்ல ஸ்வீட் கடையா பார்த்து ஒரு கிலோ லட்டு, ஒரு கிலோ ஜாங்கிரி இதெல்லாம் வாங்கிக்கோ.
சொல்லுங்கம்மா.
ஆ சித்ரா, வேற ஏதாவது வேணுமா? ஏதாவது மறந்துட்டேனா?
மா, நம்ம எல்லாரும் தலையில பூ வைக்கிறதுக்கு வாங்கணுமா?
ஆ ஆ அப்படியே சென்ட்ரல் மார்க்கெட் பக்கத்துலயே பூ மார்க்கெட் இருக்குல்ல, அங்க போய் வீட்ல எல்லாரும் தலையில பூ வச்சுக்க ஒரு பத்தாயிரம் மல்லி வாங்கிக்கோ.
ஆமாம்மா.
ம்.
ஆ சரிங்கம்மா.
ம். ஏய் சித்ரா, காசு கொடு.
ஏமா பத்தாயிரம் போதுமா?
ஆ போதும் போதும், இந்தா இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
சரிம்மா.
தேவைன்னா சொல்லு, சித்ரா போன்ல இருந்து அனுப்பி விடுவா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ம் சரி வா.
ம்
அம்மா
ஆ
இல்லைம்மா, திடீர்னு இம்புட்டு பூ பழமெல்லாம் வாங்க சொன்னீங்கல்ல, வீட்டில் எதுவும் விசேஷமாம்மா?
நம்ம கண்மணிய சாயந்தரம் பொண்ணு பார்க்க வராங்கடா.
ம்
என்னடா முழிக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா.
கண்மணிய பொண்ணு பார்க்க வரதுக்காக தான் இந்த ஏற்பாடெல்லாம். சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்துரு, லேட் பண்ணிடாத.
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
போ, சீக்கிரம் போ. ம் நீ வா. அப்புறம் உள்ள போய் கண்மணியை ரெடி பண்ணணும்.
சொல்லுமா.
உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா நீங்கள் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்கக்கா.
அப்படி என்ன விஷயம்?
நம்ம சக்தியும் அந்த டாக்டருக்கு படிக்கிற பிள்ளையும் லவ் பண்ணுறாங்கக்கா.
லவ் பண் லவ்ங்கிறா.
என்னம்மா?
அவங்களுக்கு ஏதோ புருஷங்களோட பிரச்சனை விவாகரத்து ஆக போகுது போல. விவாகரத்து ஆனதுக்கப்புறம் இவன் கல்யாணம் பண்ணி பண்ணாக்கும்.
சரிப்பா, நீ போ.
சரிக்கா.
ம். அம்மா, பாத்தீங்களாமா? இவ்ளோ நாள் அரசல் புரசலா ஏதோ இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அந்த பையன் உறுதியா சொல்லிட்டு போறான். அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களாம்.
மா சூப்பர்மா. ஏதாவது ஒரு வீடியோ கிடைக்கும், அத வச்சு நாம கதை கட்டலாம்னு நினைச்சா நாம எதிர்பார்த்ததை விட பயங்கரமா ஒரு வீடியோ கிடைச்சிருக்கே. ஏமா நிஜமாவே அந்த தமிழ்ச்செல்வியும் சக்தியும் லவ் பண்றதா அவன் கூட இருக்கிறவன் சொல்றானே, அது உண்மையா இருக்குமா என்ன? அப்படி டக்குன்னு போய் இன்னொருத்தனை காதலிக்கிற ஆள் கிடையாதே அவ.
ஏய், இந்த காலத்துல யார் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குடி தெரியும்? சேது அவள வேண்டான்னு சொல்லி வெட்டி விட்டுட்டான். அதான் அங்க யார் கூடயோ அவ ஓட்டிக்கிட்டா.